ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhiயில் என்ன அப்டேட்னு பார்க்கலாமா?
ராகினி.
இங்கே வந்து ராகினி வந்து இங்கே உட்காந்து அவங்க காவேரியோட தங்கச்சி அழுந்து நிற்கிறத பார்த்துட்டு நேராக வருவாங்க. என்ன உனக்கு பிரச்சனை, ஏன் இப்படி உட்காந்து ஒண்டியாக உட்காந்து அழுந்து நிற்கிறன்னும் போது அந்த இடத்துல ஏ யமுனா வந்து எதையுமே பேசாது. யமுனா நான் உங்ககிட்ட தான் பேசுகிறேன், என்ன பிரச்சனைன்னும் போது நாங்கள் எப்படியாவது போகிறோம், உனக்கு என்ன, இல்லை காவேரி உன்னை ஏதோ பண்ணியிருக்கிறா, அதால தான் நீ வந்து அழுந்து நீங்கள் உட்காந்துருக்கிறன்னும் போது அந்த இடத்துல வந்து தங்கச்சி வந்து அக்கா தங்கச்சி பாண்டிங்கன்னா இப்படி தாங்க இருக்கணும். என்ன நானும் என் அக்காவும் அடிச்சுப்போம், நாளைக்கு ஒன்று சேர்ந்துப்போம், நீ யார், இதுதான் சாக்குன்ட்டு எங்கள் குடும்பத்தில் வந்து பிரச்சனை பண்ண வந்திருக்கிறியா, நீ என் குடும்பத்தில் பண்ண பிரச்சனையெல்லாம் எவ்வளோ பண்ணியிருக்கிற, நான் எங்கள் குடும்பம் எப்படி வேணால் நாங்கள் போவோம், வேலையை மட்டும் பார்த்தின்னு போ, இதுதான் சாக்குன்ட்டு ரொம்ப நல்ல பேர் எடுக்க வந்தியா அன்ட்டு ரோகிணியை சரியாக வச்சு செய்துங்க நம்ம காவேரியோட தங்கச்சி. இப்படி தான் இருக்கணும்ல. இந்த இடத்துல வந்து காவேரியை காமிக்கிறாங்க. அவங்க அம்மா கிட்ட போய் படுத்துக்கணும், அப்படியே அழுவுதுங்க காவேரி. என்னம்மா ஏன் உம்முன்னு இருக்கிறன்னும் போது அந்த இடத்துல இல்லைம்மா எனக்கு அப்பா ஞாபகமாகவே இருக்குன்ட்டு காவேரி வந்து அவங்க அம்மா கிட்ட.